தமிழகத்தில் மக்களுக்கான ஆட்சி செய்து வரும் முதல்வர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதியில் வெற்றி பெற்றிட தமிழக மக்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும். முதுகுளத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வெண்ணீர் வாய்க்கால் கிராமத்தில் நான்காம் ஆண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் வனத்துறை மற்றும் கதர்துறை அமைச்சர் ஆர் எஸ் ராஜகண்ணப்பன் கோரிக்கை விடுத்தார். ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் சட்டமன்ற தொகுதி மத்திய ஒன்றிய திமுக செயலாளர் கோவிந்தராஜ் ஏற்பாட்டில் வெண்ணீர் வாய்க்கால் கிராமத்தில் கிருஷ்ணாபுரம் கலையரங்கத்தில் நான்காம் ஆண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் வனத்துறை மற்றும் கதர்துறை அமைச்சர் ஆர் எஸ் ராஜகண்ணப்பன் கலந்து கொண்டு பேசுகையில், தமிழகத்தில் மக்களுக்கான பல்வேறு திட்டங்களை வழங்கி மக்களுக்கான பணியை செய்து வரும் முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதியில் வெற்றி பெற்றிட தமிழக மக்கள் முதல்வருக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இந்த கூட்டத்தில் தொகுதி பொறுப்பாளர் அருண், தலைமை கழக பேச்சாளர் சுகந்தி, தீர்மான குழு துணைத் தலைவர் திவாகரன், பொதுக்குழு உறுப்பினர் தனிக்கொடி, முதுகுளத்தூர் பேரூராட்சி தலைவர் ஷாஜகான், ஒன்றிய செயலாளர் சண்முகநாதன் மற்றும் நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
ஐநூறு கிராமங்களுக்கு மேலே இருக்கு. இப்போ அஞ்சு யூனியனாக பிரிக்கிறதா இப்போ பண்ணியிருக்கோம். முதுகுளத்தூர், கமுதி, துணை முதலமைச்சர் கூட்டு வரான்னு பார்த்துட்டு இருக்கேன். அது அடுத்த மாதம் இந்த தண்ணியை திறந்து வச்சுட்டு அப்புறம் கொண்டு வரலாம்னு சொல்லி அந்த ஏர்வாடியில் ஒரு மண்டபம், ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம், ஏழை எளிய மக்கள்லாம் படுத்துக்கிற மாதிரி முடியாமல் போகிறவங்கலாம் அங்கே தான் சேர்க்குறாங்கல்ல ஏர்வாடியில் அந்த மனநலம் சாட்சி கட்டாயம் கொடுத்தேன். நான் அது என்னுடைய சொந்த செலவு கட்டி விட்டேன். அதே மாதிரி நம்முடைய மா வாசுதேவநல்லூரில் ஒரு திருமண மண்டபம். அது எப்படின்னா ஆயிரம் ரூபா கொடுத்து கல்யாணம் பண்ணிக்கிறது. இப்போ உத்தரகோச மண்டியில் பண்ணி கொடுத்துருக்கோம்ல ராமநாதபுரம் மாவட்டத்தில், அது மாதிரி அதை விட இது இருபத்தஞ்சு லட்ச ரூபா தான், அது ஐம்பத்தி ரெண்டு லட்சம். அங்கே கொடுக்க முடியாது. அதனால் ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம்னு அண்ணா, கலைஞர், தலைவர் மூணு பேர் படத்தையும் போட்டு போட்டு விட்டாச்சு. தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் திராவிட இனம் தான் ஆட்சி செய்ய முடியும். சும்மா போய் நம்ம எம்ஜிஆர் ஜெயலலிதாவோட ஏடிஎம்கே வந்து எம்ஜிஆர் வந்து கலைஞர் போகிறாங்கல்ல நம்முடைய மாணவர்கள், ஏழை மாணவர்கள் அவங்களுக்கு. ஆக இது மாதிரி நல்ல காரியங்கள்லாம் இப்போ நிறைய பண்ணுறாரு. அது மாதிரி மக்களை தேடி மருத்துவம். இப்போ ஒரு ஆக்சிடென்ட் ஆனால் முதல்ல போய் சொல்ல மாட்டாங்க, நம்ம வந்து போலீஸில் கேட்பாங்க விசாரணை. இப்போ அப்படி இல்லை, ஆக்சிடெண்ட்டாக உடனே கொண்டு சேர்ந்து சேர்க்குறவங்களுக்கு ரூபா ஐயாயிரம், அந்த ஆஸ்பத்திரி செலவு பூரா அரசாங்கமே ஏற்றுக்கிறோம்.